குணார்ணவம் ருக்வாதிமணி பிரம்மாண்யம் வந்தே ஸ்ரீ விகனோன்னமம் சௌதத்மாத்தாதிகம் கர்ம நிகிலம் யானசோத்ருதம் பத்மே தபத்வ வேதாத்வவிதே விக ஸ்ராவணே மாதி சம்பூதம் ஸ்ரவணே சுக்லபக்ஷக பத்மநாப மனோஜாதம் விஷ்ணுபூஜா துரோக நிவாரணம் கரணாத் காரிசித்திஞ்ச பஞ்சாங்கம் பலமுத்தம் தாம்யாயா மருதோ பஞ்சாங்கம் பிரதிபாசிரி விஜயோத்தமாயாம் ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலிவாகன சாகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கலிசகாப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு வித்யமலைக்கு வடக்கில் வழங்குகின்ற பார்கஸ்பத்தியமத்தில் சித்தார்த்த பலன் அரசர்களும் ஜனங்களும் விரோதிகளும் இருப்பார்கள். எல்லா பூமியும் பயிர் விலை மழை இவைகளால் நிறைந்திருக்கும். வருஷமே இல்லாத இந்த வருஷத்தில் எல்லா விதமான வருஷங்களும் மழை கொண்டு மும்மாறு மாதம் மும்மாறி மழை பெய்து விஸ்வாசத்தில் பயிர் விலை மழை இவைகள் யாவும் மத்தியமாகும். திருட்டு ரோகம் அரசர்கள் ஆசைகள் அதிகமாகவும் இருக்கும். ஆனி மாதம் முதல் வருஷம் முடியும் வரை குரு உதயமாவதால் மகர சிராப்தம் மழை குறைவாகும். மிருகம் எலி வெட்டுக்கிளி பட்சிகளாய் கருதியும் ஜனங்களுக்கு வியாதியும் அரசருக்கு விரதம் விராதம் உண்டாகும். ராஜசூரியன் அரசர்களுக்கு கால்பமும் தானியங்களும் மழைகளும் கெடுதியும் திருடர்களுக்கு அக்னியும் துன்பமும் உண்டாகும். மந்திரி ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், சேனாபதி சூரியன், சான்யாதிபதி குரு, தன்யாதிபதி புதன், அர்க்காதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், ராசியாதிபதி சனி, நீராதிபதி புதன், பசுநாயக நிமை. இப்படி எல்லா விதமான கிரகங்களும் அமைஞ்சிருக்கு. மேருமலைக்கு தெற்கிலும் நீலமேகம் பலம் விளையக்கூடிய மழைகளும் மத்தியமாக இருப்பதால் ஜனங்களுக்கு ரோக நிவர்த்தியும் அமங்கலத்தையும் செய்து கொண்டு தேவமாதல் அறுபது யோஜனை அகலமும் நூறு யோஜனை உயரமுள்ள மரக்கால் மழை பத்து மடங்கும், சமுத்திரங்கள் ஏழு மடங்கும், பங்கு மலைகளும் ஏழு மடங்கும், பூமி வருஷங்களும் விசேஷமாக விளைகின்றது. வருஷம் பதினொன்னு, தானியம் பதினொன்னு, சீதம் பத்தொன்பது, தருணம் ஏழு, உஷ்ணம் பதினேழு, மருதம் பதிமூணு, பிரஜாவிருத்தி பதினஞ்சு, பிரஜாபக்ஷம் பதினஞ்சு, ராஜாபத்தியம் பதினஞ்சு, ராஜ விஷ்ணுவர்க்கம் பதினொன்னு, உக்ரம் அஞ்சு, புண்ணியம் அஞ்சு, பாபம் அஞ்சு, வியாதி ஒன்பது, வியாதி சாந்தி ஒன்பது, ஆச்சாரம் பதினேழு, அனாச்சாரம் அஞ்சு, மரணம் பதினஞ்சு, ஜனனம் பதினொன்னு, தேவபத்திரம் பதிமூணு, தேவ சௌக்கியம் பதிமூணு, சோரபயம் ஒன்பது, சோர நாசனம் மூணு, அக்னி பயம் மூணு, அக்னி சாந்தி மூணு, துட்ட நிகிரகம் பதினஞ்சு, சிட்ட பரிபாலம் பதினஞ்சு, பிராணி சௌக்கியம் பதினொன்னு, பிராணி துக்கியம் பதினொன்னு, மகாபாரதம் பதினொன்னு, நைஷ்டிகம் ஏழு, மின்னல் ஒண்ணு, கல்மழை மூணு, இடி மூணு, அதிவிருஷ்டி பதினேழு, அனாவிருஷ்டி பத்தொன்பது, மூஷிகம் ஒன்பது, சல்பம் ஏழு, சுகம் பத்தொன்பது, ஸ்வரம் பத்தொன்பது, பாரசுதம் ஏழு, தங்கம் எட்டு, வெள்ளி எட்டு, தர்மம் பதினாறு, வெண்கலம் நாலு, லோகம் பதினாலு, இரும்பு பத்து, பிரபு பன்னெண்டு, ஈயம் பன்னெண்டு, ரசம் எட்டு, துத்தம் ரெண்டு, முத்து ரெண்டு, ரத்னம் ரெண்டு, பசி பதினொன்னு, தாகம் ஒன்பது, துக்கம் பதினஞ்சு, சோம்பல் பதினஞ்சு, உத்தமம் உத்தியோகம் பதிமூணு, சாந்தம் பதினஞ்சு, கோபம் பதிமூணு, டம்பம் பதினஞ்சு, மித்ரதாபம் பதினேழு, மித்ரபேதம் ஏழு, ராசியாதி ஒன்பது, பலனிஷ்டி உத்திராகம். சித்திரை மாத பிறப்பின் பலன் பயிர் விருத்தியும் ரோக நிவர்த்தியும் சௌக்கியமும் சுபிட்சம் உண்டாகும். ஆருத்ரா நட்சத்திர சூரியன் பிரவேசிப்பதால் பலன் ஜனங்களுக்கு பயிர்களும் விலைகளும் மழைகளும் கெடுதியாகும். சண்மண்டல பலன் பயிர் விருத்தி, ஜேஷ்ட சுத்த பிரதமை வார பலனாக சௌக்கியம், ஆஷாட சுத்த பஞ்சமி வார பலன் அதிக மழை, கிருஷ்ணபக்ஷ ரோகிணி திதி பலன் மத்தியமம், புஷ்ய அமாவாசை வாரக்கூடிய பலன் துர்பிக்ஷமம். குருசால பலன் பிரகாரம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும், பிறகு மாடி மாதம் ஏழாம் தேதி முதல் வருஷம் முடியும் வரையில் மிதுன ராசிகள் இருப்பதால் அரசர்கள் யுத்தத்தில் ஆசை உள்ளவர்களாக இருப்பார்கள். பூமியில் ஈசி பதியும் பயிர் கெடுதியும் சில இடங்களில் மழை பெய்வதாலும் மத்தியில் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டு முதல் மாடி மாதம் ஆறாம் தேதி கடகராசியில் இருப்பதால் பலன் மத்தியமம். சனிவார சந்தனம் வருஷாரம்பம் ஆசி மாதம் இருபத்தி ஒன்று வார கும்பராசியில் இருப்பதால் ராஜபஜமும் மழை குறையும் பயிர் நாசமும் உண்டாகும். விசேஷமான நோய்களும் அதிவிசேஷமான நோய்களும் அழிஞ்சு ஆரோக்கியமாடு நல்ல பலன் விசுவாசம் தரக்குது. மகர சங்கராந்தி பலன் மகா மகர சந்தாதி என்னும் பெயரால் அரசருக்கு தெற்கு முகமா இருப்பதாலும் பிராமண கஷத்திரிகள் கோபம் க்ஷேமம் உணர்களாலும் சௌக்கியமும் பாயசம் சாப்பிடுதல் மத்தியமம் பலனும் புதன்கிழமையில் வாயுமண்டல பெரியும் வாழைப்பழம் புசிப்பதால் பழ வர்க்கங்கள் கெடுதியும் சிவப்பு வஸ்திரம் உடுத்திருப்பதால் வியாதியும் தென் திசையில் செல்வதால் தென் திசையில் உள்ளவருக்கு அசௌக்கியமும் குங்கும ஜல சாணம் செய்வதால் குங்குமம் சந்தனமிட்டு ஜாதிப்பூ முடிந்து கொள்வதாலும் சுமங்களுக்கு விசேஷமான பலன்களும் வாத்திய மண்டலங்கள் வாசிப்பதால் நடனம் சொல்லக்கூடிய விசேஷமான பலனும் அரசர்களும் முத்து ஆபரணம் அணிந்து கொள்வதால் ரத்ன வியாபாரிகள் வெள்ளி வியாபாரிகள் தங்க வியாபாரிகள் அனைத்தும் செல்வந்தர்களாகும். புலிவாகனால் மேற்கு இருப்பதால் விலங்குகளும் பாண்டிதங்கள் வேண்டி வருவதால் விசேஷமான பலனை தரக்கூடிய அந்த மகர சங்கராந்தி எல்லா விதமான யோகிகளும் விசேஷமான நன்மை அடைகிறது. கந்தாயம் அஸ்வதி மூணு பூஜ்ஜியம் ஒண்ணு, பரணி நட்சத்திரம் ஆறு ஒண்ணு நாலு, கார்த்திகை ஒன்னு ரெண்டு ரெண்டு, ரோகிணி நட்சத்திரம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், மிருகசீடம் ஏழு ஒண்ணு மூணு, ஆருத்ரா நட்சத்திரம் ரெண்டு ரெண்டு ஒண்ணு, புனர்பூசம் ஐந்து பூஜ்ஜியம் நாலு, புஷ்ய நட்சத்திரம் ஜீரோ பூஜ்ஜியம் ஒண்ணு ரெண்டு, ஆயில்ய நட்சத்திரம் மூன்று ரெண்டு பூஜ்ஜியம், மகா நட்சத்திரம் ஆறு பூஜ்ஜியம் மூணு, பூர் நட்சத்திரம் ஒன்னு ஒன்னு ஒண்ணு, உத்தர நட்சத்திரம் நான்கு ரெண்டு நாலு, அஸ்த நட்சத்திரம் ஏழு பூஜ்ஜியம் ரெண்டு, சித்ரா நட்சத்திரம் ரெண்டு ஒன்னு பூஜ்ஜியம், சுவாதி நட்சத்திரம் ஐந்து ரெண்டு மூணு, விஷா நட்சத்திரம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்னு, அனுராதா நட்சத்திரம் மூணு ஒன்னு நாலு, ஜேஷ்டா நட்சத்திரம் ஆறு ரெண்டு ரெண்டு, மூலா நட்சத்திரம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், பூரா நட்சத்திரம் நான்கு ஒன்னு மூணு, உத்ரா நட்சத்திரம் ஏழு ரெண்டு ஒன்னு, சிரவ நட்சத்திரம் ரெண்டு பூஜ்ஜியம் நாலு, அவிட்ட நட்சத்திரம் ஐந்து ஒன்னு ரெண்டு, சதபிஷா நட்சத்திரம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், பூர்வ புரோட்டபதாட்சம் மூன்று பூஜ்ஜியம் மூணு, உத்தர புரோட்டபதாட்சம் ஆறு ஒன்னு ஒன்னு, ரேவதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு நாலு. ஆதாய விரயங்கள் ராசிகள் மேஷமும் விருச்சிகரும் இரண்டு ஆதாயம் பதினாலு விரயம். ரிஷபராசி துலா ராசி பதினோரு ஆதாயம் ஐந்து விரயம்.
மிதுன ராசி கன்னி ராசிக்கு பதினாலு ஆதாயம் இரண்டு விரயம். கடக ராசிக்கு பதினாலு ஆதாயம் எட்டு விரயம். சிம்ம ராசிக்கு பதினோரு ஆதாயம் பதினோரு ஆதாயம். தனுசு ராசி மீன ராசி இரண்டு ராசிக்கும் ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். மகர ராசி கும்பராசிக்கு எட்டு ஆதாயம் பதினாலு விரயம். கந்தாயம் முதலாவது சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரையும், இரண்டாவது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையும், மூன்றாவது மாடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலும் சூன்யமான நிற்பனங்களும் சூன்ய விதங்களும் வியாதிகளும் இரண்டாம் மாத பயத்தையும் மூன்றாம் ஆணையும் இல்லாமல் மூன்று மூன்றாம் இடத்தில் கெடுதி விடக்கூடிய விசேஷமான விசுவாச பலத்தில் எல்லா விதமான ராஜா மந்திரி முதலான பலன்களை விசேஷமான பலன் தரக்கூடிய இந்த விசுவாச வட்டம் திரவியம் கீர்த்தி சுகம் இவைகள் எல்லா விதமான ஆரோக்கியமான இந்த வருஷம் பலனை கொடுக்கிறது. சொத்தி பிரஜாப்த பரிபாலயம் தாம் நியாயேன மார்க்கேன மகிமகிஷா கோ பிராமண திருமுத்தம் லோகா சமஸ்தா சுகுணமுந்து. இந்த விசேஷமான இந்த விசுவாச வருஷத்துல இந்த பலன் வந்தேன்னா சென்ற வருஷத்துக்கு இந்த வருஷம் விசேஷமான பலனை கொடுத்துருக்கா. அதிகமான வியாதியே இல்லை, அதிகமான சண்டை இல்லை, அதிகமான மழையும் இல்லை, மிதமான மழை, மிதமான வெப்பம், எல்லாம் மிதமா இருக்கனால என்ன காரணம்? சென்ற வருஷமே சொன்னேன், அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். எம்பெருமாட்ட நம்ம ஒண்ணு அடையணும்னா நம்மகிட்ட டெபாசிட் இருக்கணும், இல்லைன்னா அவங்ககிட்ட போகவே முடியாது. அந்த டெபாசிட் எப்படி வரணும்? தினம் ஜபம் பண்ணணும், ராமநாமத்தை சொல்லணும். ராமநாமத்தை சொல்லணும்னா வேற கதியே தெரியாது. ஆண்டாள் என்ன சொன்னா, ஆந்தனை கைகாட்டி உய்யுமாறு உகந்துன்னு சொன்னான். அப்ப இன்னி சொன்னியா, என்னை கூப்பிட்டியா, என் பேரை சொன்னியான்னு அவ அவ ரெஜிஸ்டர்ல பதிவாகல. பதிவாயிருந்தா இன்னைக்கு யாருக்கும் கட்டமே வந்திருக்காது, துக்கமே வராது. ஆகையால சென்றாண்டு எல்லாம் கேட்டதுனால இந்த ஆண்டு பெருமாள் மனம் வந்து உள்ளளா உருகி குரல் தடித்து நாத்தெழும்ப கண்ணனே பாசோலே உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் அப்படிங்கிற வார்த்தையை தேர்த்த அப்படி எம்பெருமான் அந்த வருஷம் விசே விசேஷமான பலனை கொடுக்குறாங்க. அதனாலதான் இந்த வருஷத்தை விஸ்வாவசு விஸ்வாசமா இருக்கக்கூடியது வருது. அப்படி விஸ்வாசம் வரக்கூடிய இந்த பலன் எப்பவுமே வருஷம் வருஷம் விஸ்வாசம் வந்தாலே எல்லா விதமான பலனும் கிடைக்கும். இதுல என்ன அதிகமா போட்டிருக்காங்கன்னா தங்கம் வெள்ளி ரத்தனம் வியாபாரம்னா இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு அதிபதினா இந்த வர வருஷத்துல பல கோடிக்கு அதிபதி ஆயிடுவேன். அப்படி நாமளும் எப்படி ஆகும்னு கேள்வி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி மனசு இருக்கிறவாள் உயர்ந்த நிலைமையில வந்துருவா. சொல்றா அவ தங்கமா வந்திருக்காளே, ரத்னம் போல வந்திருக்காளேன்னா அவளும் அந்த அளவுக்கு உயர்ந்து வந்துருவா. வெறும் தங்க வியாபாரம் மட்டும் சொல்ல, அந்த மனசு தங்கமான மனசு இருக்கிறவாள் உயர்ந்து வந்துருவான்னு ஒரு வாக்கியத்தை கொடுக்கிறார். மழை பெஞ்சாதான் பயிர் என்ன விளையுமா, மிதமான மழை வருது. அத்தனைக்கும் காரணம் ராமநாமத்தை ஜபிக்கணும். அப்படி ஒவ்வொரு காலங்கள்ல வந்து நீங்க என்ன ராமரையே சொல்லி கேள்வி கேட்கக்கூடாது. இந்த உலகத்துல அர்ச்சாவதார சுரூபியா வளர்க்கக்கூடியவர் ராமன் ஒருத்தன் தான். எப்படின்னா ராமன் பிறந்த கஷேத்திரம் கலியுகம். இந்த கலியுகத்துல ராமன் பிறந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் பிறந்த கஷேத்திரம் நாமளும் வந்திருக்கோம். கிருத்தே ரங்கநாதஸ்யா திரேதே ரகுநந்தனா. திரேதாயுகத்துல பிறந்தவர் ரகுநந்தன். எங்க பிறந்த? அந்த பூமியில, இந்த பூமியில பிறந்தான். ஆனா அந்த பூமிக்கு ராமராஜ்யம்னு பேரு. அவன் பிறந்த பூமியில நம்ம பிறந்திருக்கனால அவனுடைய அதிர்ஷ்டம் நமக்கு அந்த காத்து நமக்கு வீசுறது. நம்ம எத்தனாவது தலைமை நமக்கே தெரியாது. நம்ம நூறாவது தலைமை கூட நம்ம இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவன் பிறந்த கஷேத்திர பிறந்தனால அவன் நாமாவளை சொல்ல சொல்ல அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஒரு நாளைக்கு நூறு தடவையா ராமநாமத்தை சொல்லணும். அப்புறம் தான் காப்பி டிஃபனே சாப்பிடணும்.
அது பண்ணிட்டு வந்தாலே போதும், வியாதிகள் போயிடும், கஷ்டங்கள் போயிடும், எல்லா விதமும் நல்லதும் நடக்கும். அதனால சஹஸ்ரநாமத்தை சொன்னா ஈஸ்வரவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானே சொல்லியிருக்கா. என்ன சொல், அப்பவே பரமேஸ்வரன் கணக்கு போட்டார், இந்த பயலுக்கு ஆயிரத்தி எட்டு நாமால் சொல்ல மாட்டானுங்க, துபாக வேலை செய்வான், இவன் எப்படா காப்பாத்துறதுன்னு நினைச்சிட்டார். ஏன்னா வைஷ்ணவத்தை முதல் பாகவதன் யாரு? பரமேஸ்வரன். ஏன்னா குறை கொண்ட நான்முகன் தரை கொண்ட கண்டத்தால் கடிவினான் சேவிடியை சென்னி மேலேறி. எம்பெருமான் திருவடியில் என்ன ஓடுது? கங்கை. அந்த கங்கை தீர்த்தம் எங்க நிக்கிறது? சிவபெருமான் தலையில. எங்கேயும் போயிடக்கூடாது, ஸ்ரீபாத தீர்த்தம் தான். அதனால வைஷ்ணவத்துல முதல் பாகவதம் பரமேஸ்வரன் சேவிக்கணுங்கிறார். அதனால ஈஸ்வரன் சேவிச்சுட்டு தான் பெருமாள் ஆறாம் பண்ணுங்கிற ஈஸ்வர உவாச்சாங்கிறார். அப்படி அவர் சொல்றார், கேனோபாயேன லகுனா விஷ்ணு நாம சகஸ்ரகம். எவன் ஒருவனால் சஹஸ்ரநாமம் சொல்ல முடியலையோ அவன் ராமநாமத்தை சொன்னா அவனுக்கு ஆயிரம் நாமம் சொன்ன பலனை கொடுக்கிறேங்கிறார். இது எந்த இடத்துல சொல்லணும்? எழுந்திருக்கவே முடியல, குளிக்கவே முடியல, படுக்க விட்டு எது அந்த அளவு வியாதியா இருக்குன்னு அவனுக்கு இது பலன். இந்த பயலுக்கு என்ன பண்றானுங்க, சும்மா இருங்க இதையே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். நன்னா இருக்குன்னு சொல்றான், இது எவ்வளவு தோஷம், அப்படி பண்ணக்கூடாது. நன்னா இருக்கும்போது ஆயிரத்தி எட்டு நாமாவளி சொல்லணும். ஹீனம் ஹீனமா இருக்கும்போது இந்த நாமாவளி சொல்லுங்கிற. அட்லீஸ்ட் ராமநாமத்தை சொல்லுன்னு ஒரு நிர்தாரணம் பண்ணி பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணிருக்கார். அதனால ராமநாமத்தை சொன்னாதான் வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கும். போன விட்ட ராமநாதம் எல்லாம் ஜெபிச்சால் இந்த விட்ட நல்ல பலனை கொடுத்தார். இந்த விட்ட ராமநாமத்தை ஜெபிங்கோ அடுத்த விட்டு இதை விட பன்மடங்கு பலனை கொடுப்பா. போன விட்டு இந்த விட்ட இவ்வளவு தேவையில்லையே நன்னா இருக்கு சொல்லுவோம். ஆகையால எல்லாரும் என்ன பண்ணணும்னா, எல்லாத்தையும் நான் பிரார்த்திக்கிறேன் என்னன்னா, தினந்தோறும் நம்முடைய ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கணும். நம்ம இந்து தர்மத்தை என்ன சொல்றோம்னா, பகவன் நாமாவை ஸ்மரணம் பண்ணணும். அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஏ பகவானே, காசு கொடுத்துட்டே, பணம் கொடுத்துட்டே, வீடு வாசல் கொடுத்துட்டே, பக்தியே கொடுக்கலடா, எனக்கு ஞானமே இல்லையே, ஞான சூன்யனா இருக்கேன். அதான் சொல்ற ஆழ்வார், இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொள்ளி வாய்ப்பற்றது. தான் செய்யாத தப்பெல்லாம் தான் செஞ்சேன் செஞ்சேன் அப்படிங்கிறார் ஆழ்வார். அதனால ஆழ்வார் முதன்மையில போய் நிற்கிறார். தாயே தந்த எண்ணம் தாரமே கிள மக்கள் எண்ணம் நோயே பத்தொடைந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால். பெருமாளை பார்க்கறதுக்காக வேண்டி நாடை இழக்கிறார், ஆஸ்தி பாஸ்தி இழந்துகிறார், திருடனா போய் நிற்கிறார். கடைசியில பெருமாளே திருடிட்டார். எப்பேற்பட்ட குணம் அந்த திருமங்கை ஆழ்வாருக்கு. கடைசியில பெருமாள் திருவிழியில மெட்டியை கரிச்சிட்டார், ஞானம் பிறகுது. தாயே தந்தை என்னுங்கிறார். அப்படி வசதியா இருக்கக்கூடிய இத்தனைக்கும் காரணம் என்ன? பகவன் நாமாவை ஸ்மரணம் பண்ணணும். அந்த ஸ்மரணம் பண்ணா எல்லா விதமான பலனும் கொடுப்பேன், சுபிட்சமா நல்லா கொடுப்பேன். நான் ரொம்ப ஆபத்துல இருக்கேன் நினைச்சுக்கிறியா, பயப்படாத. ஒரு மனுஷன் அண்ணா தம்பி அப்பா அம்மா யாவனும் காப்பாத்த மாட்டான், இடத்துல விட்டு அம்போன்னு விட்டு போயிடுவான். கடைசி வரைக்கும் காப்பாத்துறேன் என் பிரபு ஒருத்தன் தான், அவன் தான். விரைந்து கிழி எறுத்தார் பாதங்கள் யாமுடைய பற்று. அப்படி பெருமாள் விரைந்து வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். ஆகையால இந்த வருஷம் எல்லாரும் இந்த பஞ்சாங்கத்தை கேட்கறதுனால ராமநாமத்தை கம்பல்சரி சொல்லுங்கோ, ஜெபம் பண்ணுங்கோ, எல்லா விதமான கடாட்சத்தை கிடைக்கும்.
அடுத்தபடியா இந்த கோவில சம்பிரதாயம் நடக்க போறது ஏப்ரல் மாசம் இருபதாம் தேதி. மொத்த பேரு சேர்ந்து வந்து கைங்கரியத்தை பண்ணுங்கோ. இந்த கோயிலு எல்லா திருப்பணி கமிட்டி அத்தனை பேர் இருக்கா, அத்தனை பேர் சேர்ந்து கலந்து ஆலோசி நீங்களும் இந்த கைங்கரிய கமிட்டியில் சேர்ந்துட்டு கைங்கரியம் பண்ணணும். தனி ஒருத்தம் பண்ணக்கூடாது. மொத்த பேரு சேர்ந்து பண்ணா அந்த சம்பரோக்ஷம் ஓஹோன்னு இருக்கும். இன்னைக்கு பெருமாள் கதவு சாத்தி சேவிக்கிறோம். அடுத்த வருஷம் அவரே பிரத்யட்சமா இருக்கார். இங்க இல்லைன்னு அவன் சிம்மாத உட்கார்ந்துட்டு இருக்கான், நமக்கு தெரியாது. ஞானக்கண்ணில் பார்த்தா உட்கார்ந்துட்டு இருப்பான். அப்படி இருக்கும்போது பறவையேறும் பரம்பொருடா அதாச்சா. அதுக்கு என்ன சொல்றார்? நாளைக்கு என்ன நடக்க போறது? புது வாசல் வைக்க போறார். அதுக்குதான் இந்த பாசனம் ஆழ்வார் சொல்றார், தாயே தந்தை என்னும் தாரமே கிளமக்கள் என்னும் நோயே பத்தொடைந்தேன் உன்னை காண்பதோ ராஜனே. பகவானே உன்னை பார்க்க வந்திருக்க கதவை திறக்க மாட்டான், மணிக்கதவும் தாழ் திறவாய் சொல்லிட்டாரு இல்லையா? அப்ப கதவு திறக்கணும்னா பெருமாள் எப்படி சேவிக்குது? ஆனால் நாளைக்கு வந்து அந்த புதிய கதவை சாத்த போறா. எல்லாம் வந்து அந்த கதவு பூஜை போட்டு அந்த நிர்தான் நூதன வாயில சேவிச்சோம்னா எல்லா விதமான கடாட்சம் வருஷம் பிறந்தோன்னு சுபிட்சம் ஒரு சுப நிகழ்வு நிகழ்றது. அது அவனுடைய அனுகிரகம். எப்படி வருதுன்னு தெரியல. அவன் ஒண்ணு ஒண்ணா நிறைவேற்றிட்டு இருக்கான். முன்னைக்கு இப்போதைக்கு பார்த்தோம்னா சன்னதி கோலாகலம் நம்ம சுந்தரராஜன் சன்னதி தானா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கு. எங்க பார்த்தாலும் எங்கும் முழங்கண்ணன் அங்க இல்லையா என்று உரைத்தார், அங்கு அப்பொழுதே என் சிங்கப்பிரான் வந்தான்னு சொல்லிக்கிறார் இல்லையா? எங்கடா அவன் ஆடி இருக்காருன்னா உண்மையான பக்தன் யாருன்னு சொன்னா நரகாசுரன், ராமன, கம்சன், சிசுபாலன். ஏன்னா எப்ப பார்த்தாலும் பகவான் நாம சொல்லிட்டு இருக்கான். எங்கடா அவன் ராமன், எங்கடா அவன் கிருஷ்ணன், சதா அதே சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவன் பக்தனா பக்தன் இல்லையா? ஆனா அவன் தான் உண்மையான பக்தன். நாம அவனுக்கு அவனை மறந்துட்டோம். காசு காசுன்னு போற வந்து அவனை மறந்துட்டோம். ஆனால் நோய் வருது. அவன் சதா உன் அரி அடிக்கணும், உன் அரி அடிக்கணும், சதா அரிய சொல்லிட்டே இருக்கான். அரி என்ற பேரரவும் அப்படி சொன்னாரு இல்லையா? அந்த ஹரிநாம சப்தம் வந்தாலே எல்லா விதமான கடாட்சங்களுக்கும். ஆகையால மொத்த பேரு சேர்ந்து இந்த சம்பருஷ்டம் நன்னா நடத்தி நாளைக்கு இந்த நூதன கதவு திறப்பிட ஒன்பதுல இருந்து பத்து மணி நடக்கிறது. அதுக்கும் வந்து நடத்தி கொடுத்து எம்பெருமான் திருடி சன்னாந்து ராமநாமத்தை ஜபிக்கணும். சொல்லுங்க, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Janaki காந்தம் ஜெய ஜெய ராம ராம. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோ. ஆத்யம் பகவாத்தியம்.
வெங்கடேஸ்வர சுவாமி லக்ஷ்மீ கடாட்ச. எங்க? வெங்கடேஸ்வர சுவாமி. மகாலட்சுமி. வாங்கிக்க வாங்கிக்க.